அனைவருக்கும் வணக்கம் நான் உங்களோட மேகலாச்சந்தூர் பொள்ளாச்சி ஒட்டி இருக்க தொண்டாமுத்தூர் கிராமம் அங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு அந்த நிலத்தை நம்பி அதாவது அந்த ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்களும் வந்து தென்னை விவசாயம் மேக்சிமம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த விவசாயத்துக்கு வாட்டர் சோர்ஸ் என்ன இருக்குன்னா அங்க இருக்க ஒரு கிளை வாய்க்கால் இருக்கு அந்த கிளை வாய்க்கால் வந்து அஞ்சு நாள் திறந்து விட்டுட்டு அடைச்சு வச்சிருக்காங்க தண்ணீர் பத்தாம அங்க இருக்கிற மரமெல்லாம் வந்து வறண்டு போகிற சூழ்நிலை இருக்கு அதனால அங்கே இருக்க விவசாயிகள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் ரெண்டு நாள் வந்து அரசாணை கொடுங்க ரெண்டு நாள் தண்ணி வேணும் எங்களுக்கு அப்படிங்கிறாங்க ஏன்னா அந்த தென்னை மரத்தை வச்சு வளர்த்துனவங்களுக்கு தான் அது காஞ்சி போகும்போது ஒரு கஷ்டம் தெரியும் ஏன்னா தென்னை மரமா அவங்க பார்க்கல அவங்க குழந்தையே பார்த்துருக்காங்க நம்ம குழந்தைக்கு சாப்பாடு இல்லைன்னா நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோமோ அந்த மாதிரி அவங்க வளர்த்த மரத்துக்கு தண்ணி இல்லாமல் வறண்டு போகும்போது அந்த விவசாயிகள் வந்து ரொம்ப மன படுறாங்க இது இதுக்கான நடவடிக்கை வந்து நம்ம அரசாங்கம் எடுக்க அட்லீஸ்ட் அங்க இருக்கிற ஒரு விவசாயிகள் போராட்டத்துல ஒரு அரசு அதிகாரி யாரோ ஒருத்தவங்க போய் மீட் பண்ணி என்ன பிரச்சனை இன்னும் ஏன் தண்ணி ரெண்டு நாள் தர முடியாதுங்கிறதாச்சும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம் அதுவும் யாரும் அரசு சார்பில் பண்ணல மக்களே இந்த திராவிட அரசாங்கம் வந்து ஓட்டுக்காக மட்டும்தான் மக்கள் கிட்ட போய் நிப்பாங்களே தவிர மக்கள் நலன் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு அக்கறையே கிடையாது ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப நிறைய விஷயங்களை பாக்குறோம் ஆஸ்திரியர்ல இருந்து செவிலியர்கள் இருந்து விவசாயிகள் பெண்கள்னு நம்பி வாக்குறுதிகளை கொடுத்தாங்க ஓட்டு போட்டோம் எதுவுமே நடக்கல இனிமேல் நம்ம யோசிக்கணும் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் தென்னை விவசாயத்தை நம்பி நிறைய பேர் இருக்காங்க இங்க அதை எக்ஸ்போர்ட் பண்றவங்க இருக்காங்க தேங்காய் எண்ணெய் இருக்காங்க மக்களுக்கு தேங்காய் இளநீர்னு சொல்லிட்டு தென்னை விவசாயத்தை நம்பி நிறைய பேர் இருக்காங்க ஏன்னா தென்னை மரம் இல்லை இளநீ வித்து குடும்ப நடத்திட்டு இருக்க ஒரு ஒரு நபர் என்ன அதனால தென்னை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க ஆயிரம் தொழில்கள் இருக்கு அதனால இதுக்கு அரசு ஏதோ நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் விவசாயம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட அடிப்படை வாழ்வாதாரம் விவசாயம் இல்லைன்னா நம்ம இல்ல அப்படிங்கறது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஞாபகம் வச்சுக்கணும் ஏன்னா நம்ம எந்த எல்லா பொருளையும் வெளிநாட்டுல இருந்து இங்க இம்போர்ட் பண்ண முடியாது இங்க இருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற காலங்கள் போய் சாப்பாட்டுக்கு இன்னொரு நாட்டை எதிர்பார்க்கிற சூழ்நிலையை இந்த அரசாங்கம் கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு மக்களே சிந்திங்க அரசாங்கம் இதுக்காக ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் நன்றி